ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொருளாதாரத்தின் இருக்கிற முக்கியமான ஒரு சில விடயங்களை பற்றியும், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அதனுடைய போக்கு எவ்வாறு அமைய போகுதுன்றதை பற்றியும் நாங்கள் இந்த சேனலில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா முதலாவது நாங்கள் பார்க்க போகிறது வந்து மூன்று விதமான விடயத்தை நான் இங்கே உங்களுக்கு எடுத்திருக்கிறேன். அதில் ஒன்று வந்து வருமான வரி தொடர்பான மாற்றங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் அதிகம் பேசப்பட்ட ஒரு விடயமாக வருமான வரியினுடைய மாற்றங்கள் காணப்பட்டது. அந்த வருமான வரியுடைய மாற்றங்கள் எவ்வாறு இருக்க போகிறது, எங்களுடைய வருமான வரி நாங்கள் எதற்கு செலுத்த வேண்டும், உழைக்கின்ற வருமானத்திற்கா அல்லது உங்களிடம் இருக்கின்ற சொத்துக்கள் அல்லது உங்களோட வங்கியில் இருக்கின்ற பணத்திற்கா வருமான வரி, இது ஒரு விடயங்களை நாங்கள் பார்ப்போம். அதே போன்று இலங்கை பங்குச்சந்தையில் ஏற்பட்ட பாரியளவான மாற்றங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டினுடைய அரசியல் பொருளாதார காலநிலையினுடைய மாற்றம் எவ்வாறு இலங்கையின் பங்குச்சந்தையில் பாதிப்பினை ஏற்படுத்தியது என்பது தொடர்பான ஆராய்வு ஒன்று. அதன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தஞ்சாம் ஆண்டில் ஏற்பட போகின்ற மாற்றம் என்ன, அதனுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுடைய வளர்ச்சி அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் பங்குச்சந்தையில் ஏற்பட போகின்ற மாற்றத்திற்கான உந்து சக்திகள் எவை என்றதை பற்றி ஆராய்வோம். இலங்கையுடைய வருமான வரி, அதே மாதிரி பங்குச்சந்தையின் வளர்ச்சியோட சுற்றுலாத்துறையில் ஏற்பட்ட மாற்றம் என்ன, சுற்றுலாத்துறை எவ்வாறு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது, இந்த சுற்றுலாத்துறையோட வளர்ச்சிக்கான மிக முக்கியமான காரணங்கள் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டினுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுமா, இது தொடர்பாக இந்த சேனலில் இந்த காணொலியில் நாங்கள் இப்போது பார்க்க போகிறோம். முதலாவது வருமான வரி. தனிநபருடைய வருமான வரி செலுத்துகின்ற வருமானத்தினுடைய எல்லை மாற்றியமைக்கப்பட்டிருக்குது. அதாவது ஒரு நபர் வருடாந்த வருமானமாக பன்னிரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலதிகமாக ஒன் பாயிண்ட் டூ மில்லியனுக்கு மேலதிகமாக உழைக்கின்ற போது அதற்கு வருமான வரி செலுத்தப்பட வேண்டும். இந்த வருமான வரி எல்லை, வருமான வரியுடைய இந்த ரேஞ்சை நாங்கள் கதைக்கிறதுக்கு முதல் நாம் முக்கியமாக பார்க்க வேண்டிய விடயம் என்னென்னு சொன்னால், வருமான வரி எதில் அது எவ்வாறு கணிக்கப்படும். இலங்கையுடைய தனிநபருடைய வருமான வரியானது ஒரு நபர் உழைக்கின்ற வருமானத்திற்கு, சட்ட ரீதியான வருமானத்திற்காக அரசினால் அறவிடப்படுகின்ற வரி. இலவா சொல்லப்போனால் இதுதான். இந்த வருமான வரியில ஒரு நபருடைய உழைப்பு, முதலீடு மற்றும் வைப்புகளின் மூலம் அவர் பெற்றுக்கொள்கின்ற வருமானங்களுக்கு அரசினால் அல்லது அரசுக்கு குறித்த தனிநபர் இலங்கை பிரஜை செலுத்த வேண்டிய வரியினுடைய அளவை நாங்கள் வருமான வரின்னு சொல்கிறோம். இல்லை வடியா விளங்கிக் கொள்ளணும், வருமான வரி விதிப்பு உங்களுடைய வருமானத்திற்கே தவிர உங்களிடம் இருக்கின்ற சேமிப்பு பண பெறுவனவுகளுக்கு அல்ல.
பணப்பெறுவனவுகள் என்று சொல்லிக்க உங்களுடைய வங்கியில் இருக்கிற வைப்புகளாக இருக்கலாம், அல்லது வெளிநாடுகளிலிருந்து உங்களுக்கு உங்களுடைய உறவுகள், நண்பர்கள், ஏனையோர் சட்ட ரீதியாக அனுப்புகின்ற பணத்திற்காக இருக்கலாம், அல்லது உங்கள் உழைப்பினை தவிர்த்து வருமான மூலங்களை தவிர்த்து உங்களாக அல்லாது உங்களுக்கு கிடைக்கிற பண வரவுகளாக இருக்கலாம். இந்த பண வரவுகளுக்கு வருமான வரி அறவிடப்படுவது இல்லை. வருமான வரி அறவீடானது உழைக்கின்ற வருமானங்களுக்கு மற்றும் உங்களுடைய முதலீட்டின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்கின்ற வருமானங்களுக்கு, உங்களுடைய சம்பளமாக இருக்கலாம், வட்டி வருமானமாக இருக்கலாம், கம்பெனிகளில் முதலிடப்பட்ட பங்குகளுக்கான பங்கு லாப வருமானமாக இருக்க, முதலீட்டு வருமானம் சொல்லுவோம், இந்த முதலீட்டு வருமானங்களாக இருக்கலாம். இவற்றிற்கு மாத்திரமே அறவிடப்படும். எனவே வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற பணத்திற்கு வருமான வரி அறவிடப்பட மாட்டாது. மாறாக அப்பணத்தினை கொண்டு நீங்கள் முதலிட்டு அதன் மூலம் உழைக்கின்ற வருமானத்திற்கு வருமான வரி அறவிடப்படும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதிய அரசியல் அரசாங்கத்தினுடைய மாற்றம் என்ற அரசினுடைய கொள்கை மாற்றத்தின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதலாம் திகதியில் இருந்து புதிய வருமான வரி திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. இந்த திருத்தங்கள் இதுவரைக்கும் சட்டமாக்கப்படவில்லை. இது சட்டமாக்கப்படுகின்ற போது கெசட் எப்பொழுது அரச வர்த்தமானியின் மூலம் உத்தியோகபூர்வம் அறிவிக்கப்படுகின்றதோ அதன் குறிப்பிடப்பட்ட அந்த அரச வர்த்தமானி குறிப்பிடப்பட்ட திகதியில் இருந்து வருமான வரியானது அறவிடப்படும். இந்த வங்கியில் இருக்கின்ற வைப்புகளுக்கான வட்டி வருமானத்திற்கு வங்கியினால் நேரடியாகவே பிடித்து வைத்தல் வரியாக, அதாவது வருமான வரியை முற்கூட்டியே உங்களுடைய வட்டி வருமானத்திலிருந்து அறவிட்டு மிகுதி தொகையைத்தான் உங்களுக்கு வட்டி வருமானமாக உங்களுடைய கணக்குகளில் வைப்பிடப்படும். நீங்கள் வருடாந்த வருமானம் பன்னிரண்டு லட்சம் ரூபாய்க்கு குறைவாக அல்லது உங்களுடைய மாதாந்த வருமானம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு குறைவாக உழைப்பவராய் இருப்பின் நேரடியாக ஐஆர்டி எனப்படுகின்ற இலங்கை வருமான வரி திணைக்களத்திற்கு சென்று உங்களுடைய ஆவணங்களை உறுதிப்படுத்தி நான் வரி செலுத்துவது வருமான வரி செலுத்துவதற்கான விலக்களிப்பினை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நபர் என்பதை உறுதிப்படுத்துகின்ற சந்தர்ப்பத்தில் நீங்கள் அந்த வரி பிடித்து வைத்தலிருந்து உங்களை தவிர்த்து கொள்ள முடியும். இரண்டாவதாக நாங்கள் இப்போ பார்க்க போகிறது இலங்கை பங்குச்சந்தையினுடைய மாற்றம். இலங்கை பங்குச்சந்தையானது கடந்த மூன்று அல்லது இரண்டு மாதங்களாக மிகவும் உயரிய பெறுமதியில் வளர்ச்சி கண்டு கொண்டு போகுது. இதுக்கு பிரதானமான காரணமாக முதலீட்டாளர்கள் மற்றும் பங்குச்சந்தையினுடைய தரக நிறுவனங்கள் குறிப்பிடுவது என்னவென்றால், புதிய அரசாங்கத்தினுடைய வருகையும் அரசியல் ஸ்திரத்தன்மையும் இந்த முதலீட்டுக்கான பங்குச்சந்தையினுடைய வளர்ச்சிக்கு பிரதானமான காரணமாக அமைஞ்சிருக்கு. பங்குச்சந்தையின வளர்ச்சியில இருக்கிற முதலாவது விடயம் அரசியல் ஸ்திரத்தன்மையாக கருதப்பட்ட அரசியல் மாற்றம் அல்லது அரசியல் ஸ்திரத்தன்மை என்று சொல்லுவோம். எங்களுக்கு தெரியும், கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தியினுடைய அமோக வெற்றி, அவர்களுக்கு நாட்டு மக்களினால் வழங்கப்பட்ட மிகச்சிறந்த நேர்த்தியான அந்த ஆதரவு, மக்களுடைய ஆதரவை கொண்டு இலங்கையோட அரசியலான ஒரு ஸ்திரத்தன்மையினை எட்டி இருக்கிறது. இந்த நிலை தொடர்ந்து நீடிக்கின்ற பட்சத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஏற்பட்ட பங்குச்சந்தையின் வளர்ச்சியை காட்டிலும் மேலும் உயர்வான பெறுமதிக்கு இட்டுச் செல்லும் என்பதில் ஐயமில்லை. அதே போது இந்த பங்குச்சந்தையில் ஏற்படுகிற இந்த வளர்ச்சிக்கான அடுத்த ஒரு மிக முக்கியமான மாற்றம் இறக்குமதி செலவுகளில் ஏற்பட்ட குறைவு அல்லது இறக்குமதி கிரியத்தில் ஏற்பட்ட வீழ்ச்சி, வெளிநாட்டிலிருந்து கிடைக்கின்ற வருவாய், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மூலமாகவும் மற்ற ஏனைய வழிமுறைகள் மூலமாக கிடைக்கின்ற வருவாய்கள், சர்வதேச நாடுகளுடனான கடன் மீர் கடன் மீள் மறுசீரமைப்பினுடைய வெற்றிகரமான நோக்கு, வெற்றிகரமான போக்கு பங்குச்சந்தையுடைய வளர்ச்சியில அதிகளவான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு இது நேர்மறையான ஒரு விமர்சனமாக இருந்தாலும் அரசினுடைய வருமான வரி கொள்கையில் ஏற்படுத்திய அந்த சீர்திருத்தமும் இலங்கை பங்குச்சந்தையின் வளர்ச்சிக்கு ஒரு மறைமுக காரணமாக இருக்குது என்றது உண்மை. எவ்வாறு என்றால், இப்ப அரசாங்கத்தினால் வந்து வங்கியில் இருக்கிற வைப்புகளுக்கு வருகின்ற வட்டிக்கு வரி அறவிடப்படுகின்ற போது உங்களுக்கெல்லாம் தெரியும், பங்குச்சந்தையில் நீங்கள் முதலீடு செய்கின்ற தொகைக்கு பங்குச்சந்தையினாலோ அல்லது அரசாங்கத்தினாலோ வரி அறவிடப்படுவது இல்லை, முதலீட்டு வருமானத்துக்கு வரி இல்லை. எனவே பெரும்பாலான முதலீட்டாளர்கள் வங்கியில் நிலையான வைப்புகளிலும் ஏனைய வைப்புகளிலும் முதலீட்டு நோக்கத்தில் வைத்திருக்கின்ற பணத்தினை அவர்கள் அதனை எடுத்து பங்குச்சந்தையில் முதலீடுகின்ற அல்லது முதலீடுவதற்கான ஆரம்ப கட்டமாக இதை இந்த காலப்பகுதியை வச்சிருக்கணும். அதாவது இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் காலப்பகுதியை வச்சிருக்கணும். அந்த ஒரு காரணத்தாலும் இலங்கையின் பங்குச்சந்தையில வந்து ஒரு வளர்ச்சி போக்கை கொண்டு இருக்குது. இந்த வளர்ச்சி போக்கு அடுத்த நான்கைந்து மாதங்களுக்கு இன்னும் மாற்றமடையும் என்று சொல்லினோம். ஏன்னு சொன்னால் அந்த வருமான வரி கொள்கை இன்னும் சட்ட ரீதியாக வர்த்தக மாநில பிரதி பிரசுரிக்கப்படவில்லை. பிரசுரிக்கின்ற போது நிச்சயமாக அந்த பங்கு வணிக வங்கிகளில் காணப்படுகின்ற முதலீட்டுக்கார நோக்கத்திலான வைப்புக்கள் மீளப்பெறப்பட்டு அவை வங்கியின் இருந்து மீளப்பெறப்பட்டு பங்குச் சந்தையில் முதலீடுகின்ற போது பங்குச் சந்தையினுடைய உயர்வானது மேலும் வளர்ச்சி அடைந்து கொண்டு செல்லும் என்பதில் ஐயமில்லை.
அடுத்த விடயம் இலங்கையினுடைய சுற்றுலாத்துறை. உண்மையாக இலங்கையுடைய சுற்றுலாத்துறையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் வாழ் மக்கள் மற்றும் இலங்கை மக்கள் வெளிநாடுகளில் வாழ்கின்ற போதும் அனைத்து இலங்கை வாழ் மக்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு வளர்ச்சி போக்காக காணப்படுகிற பிரதானமான பகுதி இந்த சுற்றுலாத்துறை பகுதி. இலங்கை மட்டுமல்ல, இந்தியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளிலும் இன்று அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு முன்னேற்றகரமான பொருளாதாரமாக இலங்கை பொருளாதாரத்தில் காணப்படுவது இந்த சுற்றுலாத்துறை. உண்மையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காணப்பட்ட அந்த இருபத்தி ஒரு லட்சம் ரெண்டு தசம் ஒரு மில்லியன் என்ற அந்த இலக்கு, சுற்றுலா பயணிகளுடைய இலக்கினை இலங்கை அடைந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்கள் இப்போ திரையில பார்க்குறது வந்து எதுன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தி ஐந்து திகதி, டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் திகதி இலங்கை சுற்றுலாத்துறையினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்திலிருந்து பெறப்பட்ட விடயம். இலங்கையினுடைய சுற்றுலாத்துறையின் வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மொத்தமாக பன்னிரெண்டு மாதங்களுக்கு இரண்டு மில்லியனை விட அதிகரித்துள்ளது என இலங்கை சுற்றுலாத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. இதிலும் டிசம்பர் மாதத்தில் இருபத்தி ஆறாம் திகதி வரையான காலப்பகுதியில் இலங்கையினுடைய சுற்றுலாத்துறையில் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருக்கின்றனர். இதன் மூலம் இலங்கை தன்னுடைய இலக்கான இருபத்தி ஒரு லட்சம் சுற்றுலா பயணிகள் என்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இலக்கை அடைந்துள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய சுற்றுலாத்துறை சுற்றுலா பயணிகளுடைய இலக்காக முப்பது இலட்சம் மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகளை எதிர்பார்த்திருக்கிறோம். இந்த மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகள் இந்த இலக்கை இலங்கை அடைகின்ற போது இலங்கையுடைய சுற்றுலாத்துறையுடைய வருமானம் நேரடியாக ஐந்து பில்லியன் வருமா பில்லியன் ரூபாய்களை விட அதிகமாக வருமானங்களை உழைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையினை இலங்கையின் சுற்றுலாத்துறை வளர்ச்சி அடையும். இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடைய இறுதி ஆறு மாத காலங்களில் இலங்கையினுடைய வளர்ச்சி போக்கு பொருளாதார ரீதியில் மிகவும் திருப்திகரமான ஒரு வளர்ச்சி போக்கினை கொண்டுள்ளது. இதற்கு பிரதானமான அரசியலுடைய அரசியல் மாற்றம், அது மட்டும் இல்லாமல் சுற்றுலாத்துறையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த வளர்ச்சி ஏனைய ஐரோப்பிய மற்றும் ஆசிய தெற்காசிய நாடுகளில் இலங்கையின் சுற்றுலாத்துறைக்கு காணப்படுகின்ற கேள்வி, இலங்கை சுற்றுலாத்துறையினுடைய பங்களிப்பு மற்றும் அதற்கான ப்ரொமோஷன்ஸ் ஆகியவை மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. இதை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கையானது சுற்றுலாத்துறையிலும் மற்றும் பங்குச் சந்தையிலும் எவ்வாறான மாற்றங்களை கொண்டு வரும், எவ்வாறான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை உங்களுடன் சேர்ந்து நானும் அவதானத்துடன் தொடர்ந்தும் இடம்பெறுகின்ற அனைத்து முக்கியமான நிகழ்வுகள், செய்திகள் மற்றும் இலங்கையின் பொருளாதாரத்தினுடைய மாற்றங்களை உங்களுக்கு அறிக்கையிடுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இணைந்திருங்கள். Sasi S L vlog.